சோழர்களின் இராணுவ அமைப்பானது இந்தியாவின் பண்டைய போர் மரபான சதுரங்க பலம், சதுரங்க சேனைகள் என்ற அமைப்பை அடிப்படையாக கொண்டது. இந்த நான்கு பிரிவுகளே சோழ பேரரசின் வெற்றிகளுக்கும் ஆசிய பரப்பில் அவர்களின் ஆதிக்கம் நிலைப்பதற்கும் முதுகெலும்பாக விளங்கின. சதுரங்க பலம் என்பது ஒரு இராணுவத்தை நான்கு முக்கிய பிரிவுகளாக பிரிப்பதாகும். அவை: 1. காலாட்படை, பதாதி. முதுகெலும்பு. இதுவே சோழர் படையின் மிக முக்கியமான மற்றும் எண்ணிக்கையில் பெரிய பிரிவாகும். பயிற்சி. காலாட்படை வீரர்கள் நீண்ட தூரம் விரைவாகச் செல்லக்கூடியதாகவும் மிக கடுமையான போர்களை சமாளிக்கும் திறமையுடனும் பயிற்சி அளிக்கப்பட்டன. படைப்பிரிவுகள். காலாட்படையில் பல சிறப்பு பிரிவுகள் இருந்தன. அவை கல்வெட்டுகளில் தனிப்பெயர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டாக, வேளைக்கார படை என்பது மன்னருக்காக உயிர் தியாகம் செய்ய துணிந்த ஒரு சிறப்பு பிரிவு. ஆயுதங்கள். வில், அம்பு, வாள், வேல் மற்றும் கேடயங்கள் இவர்களின் பிரதான ஆயுதங்களாக இருந்தன. 2. யானைப்படை, கஜம். போரின் சக்தி. யானைப்படை சோழர்களின் வலிமையான சக்தியாக இருந்தது. யானைகள் எதிரிகளை சிதறடிக்கவும், கோட்டை கதவுகளை உடைக்கவும், தளபதிகள் போர்க்களத்தை மேற்பார்வையிடவும் பயன்படுத்தப்பட்டன. பயிற்சி. யானைகள் போருக்காக தீவிரமாக பயிற்சி அளிக்கப்பட்டு போரின் போது கவசங்களால் பாதுகாக்கப்பட்டன. எண்ணிக்கை. சீன பயணி ஒருவர் சோழ பேரரசில் சுமார் 60,000 போர் யானைகள் இருந்ததாக குறிப்பிடுவது இதன் பிரமாண்டத்தை காட்டுகிறது. சிறப்பு பிரிவு. குஞ்சரமல்லர் என்று அழைக்கப்பட்ட வீரர்கள் யானைப்படையில் சேவை செய்தனர்.